உடல்நலக் குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை நேற்று திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் நேரில் சென்று நலம் விசாரித்தார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, கருத்து கணிப்புகள் தற்போது அதிமுகவுக்கு சாதகமாக வருகிறது. இந்த கருத்து கணிப்புகளை பார்த்து திமுக கலக்கமடைந்துள்ளது என்று பேசினார். மேலும் அவர் செங்கோட்டையன் செல்லா காசாகிவிட்டார். அவரது பேச்சை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவரை எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ளாததால் வேறு வழியின்றி தவெகவுக்கு சென்றுள்ளார் என்றும் பேசினார். அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கு மாம்பழ சின்னம் ஒதுக்கீடு செய்து அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியதை எதிர்த்து கட்சி டாக்டர் ராமதாஸ் தாக்கல் செய்த வழக்கு நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக பதிலளிக்க மூன்று வாரம் அவகாசம் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவித்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தாக்கல் செய்த மனுவுக்கு பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் சட்டம் ஒழுங்கு பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் நீதிபதி குறித்து அவதூறாக பேசிய திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் திட்டமிட்ட அவதூறு கருத்துக்களை பரப்பியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சென்னை காவல்துறை சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக விரைவில் காங்கிரஸ் கட்சியை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைக்க இருக்கும் நிலையில் காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் தலைமையில் சென்னையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் காங்கிரஸ் போட்டியிட விரும்பும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளின் பட்டியல் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக கூட்டணியில் வெறும் இருபத்தி ஐந்து தொகுதிகளை ஒதுக்கப்பட்டது கவனிக்கத்தக்கது. திமுக அதன் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த குழு ஒன்றை உருவாக்கி இருப்பதாகவும் அதற்கான அறிவிப்பு இன்று வெளியாக அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையில் இந்த குழு அமைக்கப்பட்டு காலதாமதம் செய்யாமல் தொகுதி பங்கீட்டை முடிக்க வேண்டும் என்று திமுக தலைமை டி ஆர் பாலுவிற்கு அறிவுறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. தவெக தொடங்கி இரண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்று மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா நேற்று பனையூரில் கட்சியின் தலைமை நிலையத்தில் நடைபெற்றது. இதில் தலைமை தாங்கி பேசிய விஜய், தமிழக தேர்தல் களத்தில் மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே மாபெரும் மக்கள் சக்தி கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக தலைமையில் மற்றும் பலர் கூட்டணிதான் இருக்கிறது என்று பேசினார். தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணியை அதிமுக தலைமை தாங்கி வரும் நிலையில் விஜய் பாஜக தலைமையிலான கூட்டணி என்று விமர்சித்த நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விஜயை கடுமையாக விமர்சித்துள்ளார். விஜய் கட்சி தொடங்கினது சாதனை என்று சொல்லாங்க, ஆனா அவர் செய்தியாளர்களை சந்தித்தால் அதுவே மிகப்பெரிய சாதனை என்று கூறியிருக்கிறார்.
மக்களவையில் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நடைபெற்றது. அப்போது இந்திய சீன மோதலின் போது சீனாவை சேர்ந்த நான்கு டேங்குகள் இந்தியா எல்லைக்குள் நுழைந்ததாக முன்னாள் தளபதி நரவணேயின் வெளியிடப்படாத சுயசரிதையில் எழுதப்பட்டிருப்பதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கருத்து கூற பாஜக எம்பிக்கள் கடும் அமளியில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க முதல்வரும் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவருமான மம்தா பானர்ஜி டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரை நேற்று சந்தித்தார். அதன் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் டெல்லி அரசியலில் நீண்ட காலமாக இருக்கிறேன். இவ்வளவு ஆணவமாகவும் இவ்வளவு பொய் பேசுபவராகவும் இருக்கும் ஒரு தலைமை தேர்தல் ஆணையரை நான் பார்த்ததே இல்லை என்று கோபத்தோடு பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், மேற்கு வங்கம் ஏன் குறிவைக்கப்படுகிறது? ஜனநாயகத்தில் தேர்தல்கள் ஒரு திருவிழா. ஆனால் நீங்கள் ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர்களை நீக்கிவிட்டீர்கள். அவர்களுக்கு இருக்கும் உரிமையை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள அனுமதிக்கப்படவில்லை என்றும் கூறினார்.